தவறான இணையை தேர்வு செய்க. இதில் நிலைமொழி ஈறு, வருமொழி முதல், இதை தான் கண்டுபிடிக்கணும். இதில் கடல் அப்படின்றது நிலைமொழி, அலை அப்படிங்கிறது வருமொழி. இதில் கடல்ன்ற இறுதி எழுத்து இதுதான் வந்து நிலைமொழி ஈறு, அலைன்ற முதல் எழுத்து தான் வருமொழி முதல். இதில் இல்லு அ இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டோன்னா இதில் இல் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, அது மெய், ஆன்றது உயிரெழுத்து, அது உயிர். அப்போது மெய் உயிர், மெய் ப்ளஸ் உயிர் அப்படின்னு வரணும். ஆனால் உயிர் ப்ளஸ் மெய் அப்படின்னு ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது, அது தவறு. நெக்ஸ்ட்டு மொழி ப்ளஸ் ஆளுமை, இதில் ரி ப்ளஸ் ஆ அப்படின்னு இருக்குது. இதில் ரி ப்ளஸ் ஆல ரீயை எப்படி பிரிக்கலாம்? இழு ப்ளஸ் இ அப்படின்னு பிரிக்கலாம். இதில் இ அப்படின்றது தான் இறுதி எழுத்து, அது உயிர். ஆ அப்படிங்கிறது அதுவும் உயிரெழுத்து. அப்போ உயிர் ப்ளஸ் உயிர், இது கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மண் ப்ளஸ் வளம், இன்னு ப்ளஸ் வ. இதில் இன்னுங்கிறது மெய்யெழுத்து, வ அப்படி பிரிக்கலாம்னா இவ்வு ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரிக்கலாம். இதில் அது மெய், இதுவும் மெய்யாக இருக்குது ஃபஸ்ட் எழுத்து. அப்போ மெய் மெய் அதுவும் சரியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு தமிழ் ப்ளஸ் உணர்வு, இதில் இழு ப்ளஸ் உ அப்படின்னு இருக்குது. இழுன்றது மெய்யெழுத்து, ஊங்கிறது உயிரெழுத்து. அப்போது மெய் உயிர், இதுவும் சரியாக இருக்குது. அப்போது இதில் தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. அப்போது ஆப்ஷன் ஆ அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆன்சர். புணர்ச்சி விதி பற்றி டீட்டெயிலாக நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.